Welcome to Alima's Samayal. வாங்க நம்ம இன்றைக்கி என்ன சமைக்கலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் டிஃபனுங்க பூரி கிழங்கு மசாலுங்க. கிழங்கு மசால்னால் இதில் கம்மியான கிழங்கு அதிகமான வெங்காயங்க. வாங்க ஃபஸ்ட்டு பூரிக்கு மாவு எடுத்துக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு, அரை கப் மைதா மாவுங்க. எதில் போடுறீங்களோ ஒரு பங்கு கோதுமை மாவும் அரை கப் அரை பங்கு மைதாவும் சேர்த்துக்குங்க, சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் சர்க்கரை, தேவையான அளவு உப்புங்க, தேவையான அளவு ஆயில், பிசையிறதுக்கு தண்ணிங்க. தண்ணி எடுத்துருக்கிறேன், அது நான் அளவாக தாங்க ஊற்றுவேன். இப்போ கோதுமை மாவு மைதா மாவு எல்லாம் போட்டுக்கலாங்க. உப்பு சர்க்கரை எல்லாம் அதில் போட்டுக்கலாங்க. எல்லாம் போட்டு நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு தண்ணி ஊற்றி பிசைங்க, அப்போ தான் எல்லா மாவும் மிக்ஸ் ஆகும். இப்போ தேவையான அளவு தண்ணி தெளித்து தெளித்து பிசைங்க, இல்லைன்னா தண்ணியாட்டம் ஆயிரும் மாவு. பாருங்கள், இப்போ எல்லாம் பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து தண்ணி வச்சுட்டேங்க. கொஞ்சம் தண்ணி தான் ஊற்றி பிசைஞ்சேன். நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு இப்போ ஆயில் ஊற்றிக்கலாங்க. மாவுக்கு ஆயில் ஊற்றி பிசைஞ்சிடலாம். அப்போ தான் கையில் ஒட்டாது, பாத்திரத்தில் ஒட்டாது, மாவு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நான் ஒரு டீஸ்பூன் இருக்குங்க எண்ணெய் ஊற்றிருக்கேன். பாருங்கள், மாவு இந்த மாதிரி சாஃப்டாக வந்துச்சு. இதை நம்ம வச்சிடலாங்க. அதுக்கு மசாலா செஞ்சுட்டு நம்ம அப்புறம் எடுத்து பூரி சுட்டுக்கலாங்க. வாங்க நாம் இப்போ மசாலுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு, ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளிங்க, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, நாலு பச்சை மிளகாங்க. வாங்க கடுகு, கடலப்பருப்பு, சோம்பு இதெல்லாம் தாளிப்புக்கு தேவையானதுங்க. இப்போ குக்கர் அடுப்பில் வச்சு அதில் அந்த ஒரு கிழங்கு கட் பண்ணி போட்டு மஞ்சத்தூள் போட்டு விசில் விட்டுறலாங்க. விசில் விட்டு அதை எடுத்து வச்சுட்டோங்க. இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிட்டோன்னா தாளிப்புக்கு தேவையான பொருட்கள்லாம் போட்டுடலாங்க. கடுகு, சோம்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா போட்டுட்டு எல்லாம் பொரிஞ்சிச்சு பாருங்கள். இப்போ பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நிறையா போட்டு செய்யும்போது டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. அதனால தான் நம்ம வெங்காயம் அதிகமாக போடுறோம். கேஸ் பிடிக்காது, அந்த மாதிரியெல்லாம் நல்லா இருக்குங்க. இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளியும் போட்டு தக்காளி வதங்கிடுச்சு பாருங்கள். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் கிழங்கு வேக வச்சுருந்தோம்லங்க, அந்த கிழங்கையும் தூக்கி அதில் ஊற்றிக்கலாங்க. எல்லாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றி கொதி வந்துருச்சுங்க. இப்போ மல்லித்தழை தூவி இறக்கிடலாங்க. சூப்பராக இருக்குங்க. நம்ம சோம்பெல்லாம் போடுறதுனால ஜீரணமாயிருங்க, கேஸ்லாம் பிடிக்காது. இந்த மாதிரி வெங்காயம் அதிகமாக பா போட்டு செஞ்சு பாருங்கள். வாங்க இப்போ மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம், பூரி சுடுறதுக்கு ஆரம்பிக்கலாங்க. பாருங்கள், மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அந்த மாவு எடுத்து சின்னதாக ஒரு உருண்டை எடுத்து பெரிய நெல்லிக்காய் சைஸ் உருண்டை எடுத்துக்கோங்க. அதை பாருங்கள் வச்சு துவட்ட மாவு போடணுங்க. கொஞ்சம் அந்த வர மாவு போட்டு தேய்ங்க, இல்லைன்னா ஒட்டிக்கும். தேய்ச்சிட்டு பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. எண்ணெய் வந்து நான் ஊற்றி வச்சுருக்கேங்க. ஹீட் ஆகிடுச்சு பாருங்கள். எண்ணெய் ஹீட்டான பின்னாடி இப்போ நம்ம போட்டுக்கலாங்க.
பார்த்தீங்களா, எண்ணெய் ஹீட்டாகி போட்டால் தான் இந்த மாதிரி வருங்க. நம்ம அப்படி வேகும்போதே நம்ம இந்த மாதிரி எண்ணெய் மேலே மேலே ஊற்றினோம்னா நல்லா பூரி புஃப்னு வருங்க. குழந்தைகளுக்கு பார்க்கறக்கே சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்துடுச்சு பார்த்தீங்களா. இது வந்து சர்க்கரையும் உப்பும் போட்டனால இந்த மாதிரி வந்திருக்கு. சுவையான பூரி மசால் ரெடி.
இந்த எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.